இயக்குனர் வாலி மோகன்தாஸ் இயக்கத்தில் பி ஜெகதீஷ் SR productions தயாரிப்பில் உருவாக இருக்கும் படம் மெட்ராஸ்காரன். இதில் ஷான் நிகம், நிகாரிகா கொனிடெலா, கலையரசன் மற்றும் பலர் நடிக்க உள்ளனர். மெட்ராஸ்காரன் படத்தினுடைய பட பூஜை பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
ரொம்ப ரொம்ப ஹாப்பி. மோகன் வந்து அடுத்தடுத்து மேலும் மேலும் சிறந்த படங்களை கொடுத்துட்டு இருக்காரு. என்னோட வாரிசு இந்த மாதிரி மேலே மேலே போகிறத விட சந்தோஷம் வேறு எதுவுமே கிடையாது. I'm so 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 happy. And எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச டீம் இது. எனக்கு வந்து ஷைன் நிகாம் வந்து நான் சொன்னேன், I love him all in his Malayalam films. Great great entry and is going to rock Tamil field. கண்டிப்பாக ஒரு பெரிய ஹீரோவாக தமிழில் ஒரு பெரிய ரவுண்டு, மிகப்பெரிய ரவுண்டு வருவார். ஏன்னா is a great artist and very talented and I am very sure இந்த ஃபிலிம் வந்து it's going to rock. மோகன் வந்து ரொம்ப சின்சியர், ரொம்ப டெடிகேட்டட், டிட்டர்மினேஷன் எல்லாமே பிரமாதமாக இருக்கிற ஒரு பையன். ஸோ இந்த ஹோல் டீமுக்கு நிகாரிகா வந்து நான் அவங்கள வந்து நான் குழந்தைன்னு சொல்லணும். ஏன்னா நான் ருத்ரவீணான்னு கே பாலச்சந்தர் சார் படத்தில் அசோசியேட்டாக ஒர்க் பண்ண போது அவங்க அப்பா தான் ப்ரொடியூசர், சிரஞ்சீவியோட பிரதர், அவங்களோட டாட்டர் அவங்க. ஸோ ஸோ ஹாப்பி. இந்த ஹோல் டீமுக்கு என்னோட வாழ்த்துக்கள். ஐஸ்வர்யா அண்ட் கலை. கலை வந்து ஒரு என்ன சொல்றது, இப்போ தமிழ் சினிமாவில் கலக்கிட்டு இருக்காரு. I'm very very happy Kalai. CS music வந்து சாம், இப்போ அவர் எழுந்தாலே சத்தம் வருது, அந்த அளவுக்கு பிரமாதமாக மியூசிக்கில் கலக்கிட்டு இருக்காரு. ஹோல் டீம் ஒரு ஒருத்தருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். ப்ரொடியூசரை தான் ரொம்ப ஸ்பெஷலாக பாராட்டணும். ஒரு புது, அதான் வந்து முன் அப்கமிங் டைரக்டருக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்து இவ்வளோ நல்லா பண்ணியிருக்காரு. ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துருக்காருன்னு சொன்னேன், தொடர்ந்து கொடுப்பார், அதுக்காகவும் சொல்கிறேன். <laughs> மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். ஹோல் டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மெட்ராஸ்காரன் மிகப்பெரிய வெற்றி அடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். Thank you.